Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. ஜனவரி ஏழு என்னுடைய ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி விஷ் பண்ண எல்லாருக்கும். அவருடைய பர்த்டே அன்றைக்கி அன்றைக்கி நைட் வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். வருஷம் வருஷம் இது செய்கிறது தான், ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பர்த்டேக்கு எல்லா ஸ்பான்சரும் நான் செஞ்சுருந்தேன், அதாவது என்னோட சேலரியிலேருந்து. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே அவருடைய பணத்தில் தான் அவருக்கு நான் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நான் சம்பாதிச்சு அவருக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன கிஃப்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸு தான் அவருக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தேன். ஒரு ஜீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து மூணு ஷர்ட் வந்து அவருக்கு கிஃப்டாக எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கு இந்த கலர்லாம் பர்சனலி பிடிச்சிருந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ அவருக்கும் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் அவருக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குட்டீஸ்க்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து ஒரு செட் செட் ஆஃப் ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தேன். ஸோ ஒரே ஈவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறது அப்படிங்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் வந்து என்னோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக பேபி கேர்ள் பேபி வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இது நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் அன்றைக்கி மார்னிங் வழக்கம் போல் என்னோடய நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்து அழகாக வாசலில் ரங்கோலி போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலை வாசல்லையும் கோலம் விட்டு தீபம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி அவருடைய பர்த்டே அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷலான நாள். ஸோ இன்றைக்கி ஃபுல் டே அவருக்கு நான் தான் ஸ்பான்சர். ஸோ எனக்கு அவர் இன்னைக்கு ஃபுல் டே அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்த வருஷமும் அவருடைய பர்த்டேக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதில்லை. மேரேஜ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறம் பண்ண முடியல. ஸோ ஒர்க்கு ஒர்க்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். இந்த வருஷம் அன்ஃபார்ச்சுனேட்லி சண்டே வந்ததால் அவர் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னா அதுவும் செஞ்சுருக்க மாட்டார். ஸோ சண்டே அப்படிங்கிறதால ரொம்ப ரிலாக்ஸாக அவருடைய பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பால் பாயாசம். நம்ம செய்கிற ஸ்வீட்டில் பால் பாயாசம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நல்லா பால் அதிகமாக விட்டு இனிப்பு வந்து அதிகமாக இருக்கணும் அவருக்கு. அந்த மாதிரி இருந்தால் பால் பாயாசம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். ஸோ காலையிலே அவருக்கு வந்து பால் பாயாசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நிவேதனத்துக்கும் இதுதான் வந்து நான் வச்சு வழிபாடு செய்ய போகிறேன். ஸோ ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சட்னி தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான். ஸோ மா ஆஃப்டர்நூன் வந்து நாங்கள் வெளியில் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படியும் நம்ம வந்து வெஜிடேரியன், ஏன்னா சுவாமிகள் வந்து இன்னும் மலை மலைக்கு போயிட்டு இன்னும் வரல. ஸோ ஒவ்வொரு வருஷமும் அவருடைய பர்த்டே வந்து இப்படி வெஜிடேரியனாக தான் போகும். இந்த டைமில் தான் நாங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறதால ஸோ இப்படி தான் எங்களுடைய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகி போகும். பால் பாயாசம் ரெடி பண்ணிக்கிட்டே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா குயிக்காக முடிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பணும். ஸோ அதுக்காக அதுக்கப்புறம் த பால் பாயாசம் செஞ்சுட்டு அதுக்கு தேவையான சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக பைத்தம்பருப்பு, ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் சேமியா ஆட் பண்ணிப்பேன். இந்த பால் பாயாசத்தில் லைட்டாக நம்ம ஜவ்வரிசி கூட பாசி பருப்பு சேர்த்து செய்யும்போது நம்ம அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட. அதுக்கப்புறம் நெய் விட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பால் பாயாசம் ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நம்ம பால் பாயாசம் செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பால் திக்காக காய்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே விட்டு பால் பாயாசம் செய்யும்போது நல்ல க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் எப்போவுமே பால் பாயாசம் இப்படி தான் செய்வேன். அவருக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. கொஞ்சம் சுகர் கம்மியாக இருந்தாலோ இல்லை பால் கம்மியாக இருந்தாலோ அவருக்கு அந்த பாயாசம் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக செய்யும்போது அவருக்கு வந்து விரும்பி சாப்பிடுவார். கடகடன்னு எல்லா ஒர்க்குமே வந்து முடிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிற பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைக்கி தான் வந்து அவர் ரிலாக்ஸாக எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாரு. குழந்தைங்களுக்கும் குளிப்பாட்டி விட்டாச்சு. இன்னும் புது ட்ரெஸ் வந்து போடலை, கிளம்பும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூரியும் ரெடி ஆகிட்டே இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாயசம் ரெடி. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே பூஜை அறைக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். விளக்கும் ஏற்றியாச்சு. விளக்கேற்றி தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா பால் பாயாசம், அதையே வந்து இன்றைக்கி நிவேதனமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டேன். வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில் தான் போக போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால கோவிலில் எப்போவுமே கூட்டம் ஜாஸ்தி. மற்ற நாட்களை விட ஞாயிற்றுக்கிழமையில இந்த கோவிலில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ வேலூரோட ரொம்ப பிரசித்தி பெற்ற Vellore kottai ஜலகண்டேஸ்வரர் கோவில் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலுக்கு அடிக்கடி வர்றது உண்டு. அதிகமாக இந்த கோவிலில் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். மாமனாரோட வெட்டிங் ஆனிவர்சரி, எங்களோட பர்த்டே, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி, இந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு இந்த கோவில் தான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் எங்களுக்கு.
இந்த அருள்மிகு ஜலகண்டேஸ்வரர் கோவிலானது கோட்டை வேலூரில் வேல் வேலூரோட மெயின்லேயே இருக்கும். ஸோ வேலூருடைய அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஜலகண்டேஸ்வரர் கோவில் அப்படின்னே சொல்லலாம். இங்கே மூலவரா ஜலகண்டேஸ்வரர் இருக்காரு, உற்சவரா சோமஸ்கந்தர் சந்திரசேகரர் இருக்கார். இங்கே மூலவர் தாயார் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன். இந்த கோவிலோட தல விருட்சம் வன்னி மரம். இந்த கோவிலோட தீர்த்தம் கங்கை பாலாறு தாமரை புஷ்கரணி. இந்த கோவிலோட ஆகமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாகமம். புராண பெயர் வந்து வேலங்காடு. ரொம்ப அழகான ஒரு பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோவில் இந்த ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஒரே கோவிலில் ரொம்ப அழகாக அருள் பாலிக்கிற தலம் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் சித்திரை திருவிழா பிரம்மோற்சவம் ரொம்ப விமரிசையாக நடைபெறும். அதுக்கப்புறம் ஆடிப்பூரம், சிவராத்திரி, நவராத்திரி, திருக்கார்த்திகை தீபம், கந்த சஷ்டி, தைப்பூசம் இப்படி சகல விதமான திருவிழாக்களும் அப்படி ஒரு அமோகமாக நடக்கிற ஒரு அழகான கோவில். இந்த கோவிலில் நிறைய திருமணங்களும் வந்து நடக்கும். இந்த கோவிலில் திருமணங்கள் நடைபெறும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற ஜாதக தோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த தோஷங்கள் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திருக்கோவில் இந்த ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில். நிறைய பேருக்கு வேலூர்ல ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் திருமணம் ஆகும். வேலூர்ல இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கோவில் காலையில் ஆறரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் மூணு மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் பூஜைகள் வந்து இந்த கோவிலில் நடந்துட்டு இருக்கும். இங்கே சிவபெருமான் பத்ம விமானத்தின் கீழ் அருள் பாலிப்பார். சிவன் சன்னதியில பின்புறத்துக்கு பின்புறமா பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி அமைப்பில் வெங்கடேச பெருமாள் ரொம்ப அழகா காட்சி கொடுப்பாரு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல இவருக்கு மகா அபிஷேகம் நடக்கும். அவ்வளோ அருமையா இருக்கும் இந்த அபிஷேகம் நமக்கு பார்க்கறதுக்கே. அதுக்கப்புறம் சூரியன், சந்திரனை விழுகும் ராகு, கேது மற்றும் தங்க வெள்ளி பல்லிகள் பிரகாரத்தில் அவ்வளோ அழகா வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலுக்கு அடிக்கடி வரவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சிற்பங்கள் அவ்வளோ நுணுக்கமாக அவ்வளோ அழகாக வந்து இங்கே செதுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப பழமையான கோவில், சிறப்பு வாய்ந்த கோவிலாகவும் இந்த ஜலகண்டேஸ்வரர் கோவில் வந்து இருக்கு. இந்த கோவிலுக்கு நாகதோஷம் இருக்கிறவங்களும் பள்ளி தொடர்பான தோஷங்கள் இருக்கிறவங்களும் இங்கே வந்து சிவபெருமானை வணங்கி இந்த விக் விக்கிரகங்களையும் வணங்கிட்டு போறாங்க. ஆதிசங்கரர் பிரகாரத்தில் இருக்கிறார். இது ரொம்ப பிரசித்தியான விஷயம். ஸோ ஆதிசங்கரருடைய விக்கிரகமும் இங்கே இருக்கும். கற்பகரத்தை சுத்தியுமே உற்சவ மூர்த்திகள் எல்லாருமே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாயன்மார்களுடைய சிலைகளும் அவ்வளோ அழகாக இருக்கும். தட்சிணாமூர்த்தி ரொம்ப அழகாக அருள் பாலிப்பாருங்க. இங்கே வியாழக்கிழமைகளில் அதுக்கப்புறம் குரு பகவானுக்கு இந்த மாதிரி விசேஷ பூஜைகள்லாம் அழகாக நடக்கும். தட்சிணாமூர்த்திக்கு ரொம்ப சிறப்பு பூஜைகளும் இங்கே நடக்கிறது உண்டு.
கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய இங்கே வந்து பூஜைகள் செய்யப்படுவ செய்யப்படும். அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரரும் இங்கே அழகாக வீற்றிருப்பார். சண்முகருடைய உற்சவர் சிலை, நடராஜருடைய உற்சவர் சிலை, இப்படி நிறைய பிரசித்தி பெற்ற சிலைகள் வந்து இங்கே அழகாக பாதுகாக்கப்படும். இங்கே நிறைய அமோகமான திருவிழாக்கள் வந்து நடக்கும். வருடந்தோறும் அதிக திருவிழாக்கள் நடக்கும் ஒரு அற்புத ஆலயம் ஜலகண்டேஸ்வரர் கோவில் தான். சண்டிகேஸ்வரர் இருப்பார். பொதுவாக சண்டிகேஸ்வரர் முன்னாடி கை தட்டக்கூடாது. கையை தொடச்சி சிவனுடைய பொருளை நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு வந்துடணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். அதே போல் துர்க்கை அம்மன் ரொம்ப அழகாக இங்கே வந்து காட்சி கொடுப்பாங்க. இங்கே வந்து வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை, அதாவது ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த கோவிலில் அம்மன், அதாவது அகிலாண்டேஸ்வரி அம்மனும் மகாலட்சுமி தாயாரும் மகா சரஸ்வதி தாயாரும் ஒரே இடத்துல அமைஞ்சிருப்பாங்க. அது வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். இங்கே துர்க்கை அம்மனுக்கு நிறைய வழிபாடுகள் செய்யப்படுது. எலுமிச்சம்பழத்துலேயும் இங்கே வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக துர்க்கை அம்மனுக்கு இங்கே தீபம் போடுவாங்க. இது வந்து நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது பள்ளி அறை இருக்கும். விசேஷ நாட்களில் பள்ளி அறை பூஜை செய்வாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கோவில். அதுக்கப்புறம் நம்ம பிரகாரம்லாம் சுற்றிட்டு க கற்பகிரகம்லாம் சுற்றிட்டு வெளியில் வரும்போது இங்கே வந்து காலபைரவர், அதுக்கப்புறம் வந்து சனீஸ்வரர், நவக்கிரக சன்னதி அப்படி எல்லாமே இருக்கும். ரொம்ப அழகான கோவில். தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு அவ்வளோ சிறப்பாக இங்கே வந்து பூஜை நடக்கும். ஸோ என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் தேய்பிறை அஷ்டமிக்கு இங்கே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ கூட்டம் வரும், அவ்வளோ ச சிறப்பாக வந்து பூஜைகள் நடக்கும். அதுக்கப்புறம் சனீஸ்வரருக்கு தனியாக சிலை வச்சு இங்கே வழிபாடு செய்வாங்க. சனி த சனீஸ்வரருக்கு தனி சன்னதியும் இருக்குது. நவக்கிரகத்துக்கும் தனி சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் ஆதிசங்கரருக்கும் தனியாக வந்து சன்னதி இருக்கும். கடைசியாக வந்து ஆதிசங்கரர் வீற்றிருப்பார். ரொம்ப அழகாக ஒரு இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் சுற்றிட்டு வெளியில் வரும்போது இந்த இடத்துல பிரசித்தி பெற்ற நந்திகேஸ்வரர் சிலையும் இருக்குது. நந்திகேஸ்வரர் சிலை வந்து எல்லா நாட்களும் நமக்கு வந்து பார்க்க முடியாது. ஸோ விசேஷ நாட்களில் பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அங்கே வந்து நம்ம பார்க்கலாம் பூஜைகள். ஜலகண்டேஸ்வரர் ஜலகண்டேஸ்வரர் சிவலிங்கத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல நடராஜர் சிவகாமி அம்பாள் ரொம்ப அழகாக வீற்றிருப்பாங்க. இங்கே வந்து வருஷத்துல ஆறு தடவை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, நடராஜருக்கு சிறப்பு மகா அபிஷேகங்கள் வந்து நடக்கும். ரொம்ப விசேஷமா இருக்கும். இங்கே அவ்வளோ கூட்டம் வருவாங்க. ரொம்ப அழகா இங்கே வந்து நடராஜருக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் விசேஷ பூஜைகள் நடக்கும். ஜலகண்டேஸ்வரரை பார்க்கும்போது அப்படியே நம்ம வந்து நடராஜரை ப நடராஜரை பார்த்துட்டே ஜலகண்டேஸ்வரரை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான வியூ இந்த இடத்துல இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு.
கோவிலுக்கு வெளியில் வந்ததுமே இங்கே வந்து கொய்யாக்காய், மாங்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக விற்றுட்ருப்பாங்க. ஸோ எனக்கு மாங்காய் பார்த்த உடனே ரொம்ப டெம்ட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஒரு பீஸ் வந்து வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பீஸ் டுவெண்ட்டி ருபீஸ், மூணு லேயராக வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்பைஸ் போட்டு நாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மதியம் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிவிஆர் போனோம். ஸோ அதுக்காக டிவைன் கஃபே வந்திருக்கோம். அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது என்னோடய சிஸ்டரும் அவருடைய அவளுடைய ஹஸ்பண்டும் வந்து எங்களுக்கே தெரியாமல் அங்கே சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு என்னோடய குட்டீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. அவருடைய பர்த்டேக்கு எப்போவுமே அவள் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாள். இந்த தடவை சொல்லாமலே வந்துட்டு இருந்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி ஃபாலோ பண்ணா அப்படின்னும் தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்கள பார்த்துட்டு. எனக்கு வந்து என்னோட குட்டீஸ் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்கள பார்த்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆச்சு. ஸோ அவங்கள வந்து மிஸ் பண்ணியிருந்தேன். என்னோட குட்டீஸ் ரெண்டு பேரும் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லஞ்சு வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பிவிஆர் வந்து கிளம்பிட்டோம். பிவிஆரோட பார்க்கிங் ஹால் கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் போன டைம் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஈவினிங் போல் தான் இங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ நாங்கள் போனது ஆஃப்டர்நூன் அப்படிங்கிறதால கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஜாலியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான கேமிங் சென்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபன்னாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வரலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பெர் கேம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு வந்து அவங்க கார்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு எந்த கேம் வேணாலும் நம்ம இங்கே வந்து விளையாடலாம். மோஸ்ட்லி குழந்தைங்களோட கேம் எல்லாமே ஃபார்ட்டி ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. பெரியவங்க விளையாடுறது வந்து ஒரு சிக்ஸ்டி எயிட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து ஃபுட் கோர்ட்டும் இருக்குது, சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ளவே அவைலபிள். ஸோ ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். என்னோட குட்டீஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அவனுமே வந்து தம்பியை பார்க்கறதுக்குள்ள ரொம்ப ஹாப்பி. ஸோ ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, ஹவினாஷ் கவினாஷ் யார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட தங்கச்சி பையன் பேர் வந்து கவினாஷ், என்னோட பையன் பெரிய பையன் வந்து ஹவினாஷ். ஸோ அவங்க வந்து ஒன் இயர் டிஸ்டன்ஸ். என்னோட பையன் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது, அவனுக்கு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. ஸோ ஒன் இயர் கேப்பில் பிறந்தவங்க ரெண்டு பேருக்குமே பை லக் வந்து அந்த நேம் அமைஞ்சது, ஹவினாஷ் கவினாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாதகத்தில் ரொம்ப ஹாப்பியாக அந்த நேம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். இது வந்து தோராயமாக தான் கவினாஷ் க அதாவது ரெண்டாவது பையன் கவினாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா செல்லமாக வச்சது. ஆனால் ஜாதகத்துலேயுமே அந்த பேர் வந்ததால் ரெண்டு பேருக்கும் ஈவனாக வச்சுருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹவினாஷ் கவினாஷ் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே என்னோட பசங்க தான். ஸோ அவங்களுடைய பேர் தான் வந்து ஹவினாஷ் கவினாஷ்.
அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்களுமே வந்து நிறைய கேம் வந்து இங்கே விளையாடிட்டு இருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பர்த்டே செலப்ரேஷன் இப்படி தான் போச்சு, ரொம்ப ஹாப்பியாக போச்சு. அவருமே வந்து இன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப ஹாப்பியாக எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணார். எப்போவுமே ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு பிஸி ஷெடியூலில் வாழ்கிற மனுஷன் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான காட்சி அவருக்கு. ஸோ அவர் எப்படியாவது டைவர்ட் பண்ணி நான் இந்த மாதிரி அடிக்கடி வந்து அவரை கூட்டிகிட்டு வந்துடுவேன். எனக்கு வந்து அவர் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த கொஞ்ச நேரம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், எதை பற்றியுமே அவர் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக அவரை எப்போவுமே நான் டைவர்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அவர் எவ்வளோ ஒர்க் ப்ரெஷரில் எவ்வளோ ஒர்க் டென்ஷனில் இருந்தாலும் ஸோ அவரை டைவர்ட் பண்ணி ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கிறது என்னுடைய கடமை, எனக்கு பிடிச்ச விஷயமும் கூட. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து இந்த மாதிரி டைவர்ட் பண்ணி அடிக்கடி எங்கேயாச்சும் வெளியில் போயிடுவோம் ஃபேமிலியோட. அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே அவருடைய ஒர்க்கு, வீட்டை விட்டால் வேலை, வேலை விட்டால் வீடு அப்படிங்கிற மனுஷன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவரை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ அவருக்கு என்னுடைய பர்த்டே சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாமே இப்படி தான் போச்சு. என்னால் முடிஞ்ச விஷயங்களை அவருக்காக நான் இந்த வருஷம் செஞ்சுருந்தேன். அவரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணார். ரொம்ப சர்ப்ரைஸ் ரொம்ப சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தார். ஸோ இந்த வருஷம் அவருடைய பர்த்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்குமே. ஏன்னா வெரி ஃபஸ்ட் டைம் அவருக்கு நான் என்னோட அதாவது என்னோட சேலரியிலேருந்து நான் ஒவ்வொரு ரூபாயும் செலவு பண்ணி அவருடைய பர்த்டேவை என்ஜாய் பண்ணது நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். எப்போவுமே அவர் எங்களுக்காக செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் அவருக்காக நான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ரொம்ப ஹாப்பியாக போன நாள் எங்களுடைய இந்த நாள். ஸோ ஜனவரி ஏழு. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியல டைம் இல்லாத காரணத்தினால. ஸோ சீக்கிரமே எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். என்னோடய ஹஸ்பண்டோட சிரிப்பு இங்கே வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணேன். அவருடைய அந்த சிரிப்பு சிரிப்பு முகத்தை பார்க்குறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ எப்போவுமே ஒர்க் டென்ஷனில் இருக்கிற மனுஷனை இந்த மாதிரி ஹாப்பியாக வச்சுட்டு இருக்கிறது எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thank you so much. Bye. Next விலாகில் பார்க்கலாம்.